இப்போ நம்ம பார்க்க போகிறது 10th maths chapter ஃபஸ்ட்டில் எக்ஸசைஸ் 1.3ல் 10th sum question பாருங்கள். அருகில் உள்ள அட்டவணையில் 4 நபர்களின் முன்னங்கையை நீளம் மற்றும் அவர்களுடைய உயரங்களின் தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளன. இப்போ கொடுத்தாங்க பார்த்தீங்களா? ஃபஸ்ட் இருக்கிறது முன்னங்கையின் நீளம் சென்டிமீட்டரில் கொடுத்துருக்காங்க. உயரம் பார்த்தீங்கன்னா அங்குலத்தில் கொடுத்துருக்காங்க. இது எக்ஸ்னும் இது ஒய்னு எடுக்க போகிறோம். 35 வந்து முன்னங்கை நீளம் இருக்குன்னா அவங்களோட உயரம் பார்த்தீங்கன்னா 56 இருக்குது. முன்னங்கையோட நீளம் வந்து 45 இருக்குன்னா சென்டிமீட்டர் இருக்குன்னா அங்குலம் பார்த்தீங்கன்னா உயரம் 65 இருக்குது. அதே போல் 50 சென்டிமீட்டர் வந்து முன்னங்கை நீளம் இருக்குன்னா ஹைட் பார்த்தீங்கன்னா 69.5 அங்குலம் இருக்குது. அடுத்து பாருங்கள், முன்னங்கையோட நீளம் 55 சென்டிமீட்டர் இருக்குன்னும் போது அங்குலம் பார்த்தீங்கன்னா உயரம் 74 சென்டிமீட்டர் இருக்குதா? இதை வச்சு அந்த விவரங்களின் அடிப்படையில் ஒரு மாணவர் உயரம் y மற்றும் முன்னங்கையின் நீளம் எக்ஸ்க்கான உறவை y equal ax plus b. இப்போ இதுதான் ஃபார்முலா. இந்த ஃபார்முலா படி தான் கண்டுபிடிக்க போகிறோம் என கண்டுபிடித்தார். இங்கு a மற்றும் b ஆகியவை மாறிலிகள் அப்படின்னு சொல்லிட்டு 4 சப்டிவிஷன் கொஸ்டின் கொடுத்துருக்காங்களா? ஃபர்ஸ்ட் என்ன, இந்த உறவானது சார்பாகுமா என ஆராய்க. அடுத்து பாருங்க, ஏ மற்றும் பியை காண்க. மூணாவது, முன்னங்கையின் நீளம் 40 சென்டிமீட்டர் எனில் அந்த நபரின் உயரத்தை காண்க. அடுத்து உயரம் 53.3 அங்குலம் எனில் அந்த நபரின் முன்னங்கையின் நீளத்தை காண்க. இப்போ இந்த அட்டவணையில் கொடுத்துருக்கிறத வச்சு முன்னங்கையோட நீளம் வந்து எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க, உயரம் வந்து ஒய்னு கொடுத்துருக்காங்களா? இதை வந்து y equal ax plus b method use பண்ணி கண்டுபிடிக்க சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு இது சார்பு ஆகுமா ஆகாதா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஏபினோட வேல்யூஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து முன்னங்கை நீளம் 40 சென்டிமீட்டர் இருக்கும்போது உயரம் எவ்வளோ இருக்கும்? அதே உயரம் வந்து 53.3 அங்குலம் இருக்கும்போது அந்த நபரோட முன்னங்கையோட நீளம் எவ்வளோ இருக்கும் அப்படின்றது கேட்குறாங்களா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து சார்பாக கேட்டிருக்காங்களா? இப்போது இது மதிப்பகம்னு நம்ம எடுத்தாங்கன்னா இது துணை மதிப்பகம் எடுப்போமா? இப்போ இதில் இருக்க 35னா 56, 45னா 65, 50னா 69.5, 55னா 74. எல்லாத்துக்குமே இதில் இருக்க எல்லா உறுப்புக்கும் இங்கே ஒரே ஒரு நிழலுரு மட்டும்தான் இருக்குது, சரிங்களா? அப்போ இது ஒரு சார்பு எடுத்து எழுதிக்கலாமா? அப்போ என்ன வரும்? மதிப்பகத்தில் உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் துணை மதிப்பகத்தில் ஒரே ஒரு நிழலுரு மட்டுமே உள்ளது, எனவே இது ஒரு சார்பாகும் அப்படின்ட்டு எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்க ரெண்டாவது சப்டிவிஷன். இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஏபினோட மதிப்பு கேட்டிருக்காங்களா? இப்போ உங்கள் முன்னு சொல்லிட்டோம், இந்த முன்னங்கை நீளத்தை வந்து எக்ஸ்னும் உயரத்தை வந்து ஒய்னு எடுக்க போகிறோம் நீட்டு. அப்போ புள்ளி எழுதும் போது 35, 56ன்னு வருமா? அடுத்து 45, 65ன்னு வரும். 50, 69.5ன்னு வருமா? 55, 74ன்னு வரும். இப்போ இது 4 புள்ளி நமக்கு வருது. 4 புள்ளி ஏதாவது 2 புள்ளி எடுக்கும் போது நமக்கு ஏபினோட மதிப்பு கிடைக்குமா? இப்போ ஏதாவது 2 புள்ளி எடுத்து கொஸ்டினை கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? y equal ax plus பின்னுட்டு இதில் அப்ளை பண்ண போகிறோம்.
ஃபஸ்ட்டு பாருங்க, இப்போ y equal ax plus b. First என்ன புள்ளி அப்ளை பண்ணலாம்? 25, 56ன்னு அப்ளை பண்ணலாமா? அப்போது இது எக்ஸு, இது ஒய், சரிங்களா? என்ற புள்ளி வழி, சரிங்களா? அப்ளை பண்ணும்போது இங்கே ஒய்க்கு என்ன வரும்? 56ன்னு வருமா? ஈக்குவல் இங்கே என்ன வரும்? ஏ இன்ட்டு எக்ஸ் என்ன? 25 ப்ளஸ் பி அப்படின்னு வருமா? இப்போ இதுவே ப்ளஸ் பியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த பி இந்த 25 ஏ பெருக்கும் போது 56 ஈக்குவல் 25 ஏ ப்ளஸ் பின்னு வருமா? அப்படியே மாற்றி எழுதும் போது 35, 56 என்ற புள்ளி வழியே அப்ளை பண்ணலாமா? இங்கே எக்ஸ்லேருந்து ஒய்னு எடுத்து அப்ளை பண்ணும்போது ஒய்ன்ற தவிர 56ன்னு வருமா? ஈக்குவல் ஏ இன்ட்டு எக்ஸ்ன்ற இடத்துல பார்த்தீங்கன்னா 35ஆ ப்ளஸ் பி பெருக்குனா என்ன வரும்? 56 ஈக்குவல் 35 ஏ ப்ளஸ் பின்னு வருமா? இது அப்படின்னு பண்ணலாம், மாற்றி எழுதிக்கலாம். எழுதும்போது என்ன வரும்? 35 ஏ ப்ளஸ் பி ஈக்குவல் 56ன்னு வரும். இது சமன்பாடு 1 எடுத்துக்கலாம். அடுத்த புள்ளி பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன இருக்குது? 45, 65ன்னு இருக்கா? சேம் இதையும் பார்த்தீங்கன்னா ஏ இது எக்ஸ்னும் இது ஒன்று எடுக்க போகிறோம் என்ற புள்ளி வழியே. இப்போ எடுக்கும்போது இங்கே என்ன வரும்? ஒய்னு இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு 65ன்னு வரும். ஈக்குவல் ஏ இன்ட்டு எக்ஸ்னு இடத்துல வந்து 45ன்னு வருமா? Plus B. இப்போ இருக்கும்போது என்ன வரும்? 65 ஈக்குவல் 45 ஏ ப்ளஸ் பின்னு வருமா? இப்படி மாற்றி எழுதிக்கலாம். மாற்றி எழுதும்போது என்னாகும்? 45 ஏ ப்ளஸ் பி ஈக்குவல் 65ன்னு வரும். இது வந்து சமன்பாடு 2 அப்படின்னு எடுக்க போகிறோம். ரெண்டு சமப்படுத்தலாமா? சமப்படுத்தும் போது என்னாகும்? ஃபஸ்ட்டு என்ன? 35 ஏ ப்ளஸ் பி ஈக்குவல் 56ன்னு இருக்கா? இது வந்து 2 45 ஏ ப்ளஸ் பி ஈக்குவல் 65. அடுத்து ஒன்றா சம் பண்ண 35 ஏ ப்ளஸ் பி ஈக்குவல் 56. இப்போ குறி மாற்றிக்கலாமா? குறி மாற்றும் என்னாகும்? ப்ளஸ் ஆகிறது மைனஸ்னு போடுவோம், மைனஸ்னு ப்ளஸ்ன்னு போடுவோம். இங்கே ப்ளஸ் தான் இருக்குது. மைனஸ் மைனஸ் இல்லை மைனஸ் பண்ணும்போது இப்போ 45 மைனஸ் 35 கழிச்சு என்ன வரும்? 10 ஏன்னு வருமா? இங்கே மைனஸ் பி ப்ளஸ் பி கழிக்கும் போது கேன்சல் ஆயிரும். ஈக்குவல் மைனஸ் 56 அங்கே கீழே போ, மேலே 65 கழிச்சிங்கன்னா 9. அப்போது நமக்கு ஏ மட்டும் தான் வேணும். ஏ மட்டும் வச்சுட்டு இந்த 10 இந்த பக்கம் வந்துச்சுன்னா பெருக்கல் இருக்கிறது வகுத்தல் ஆகும். மல்டிப்ளிகேஷன் வந்து டிவிஷனுக்கு வருமா? டிவைட் பை 10. இப்போ கேன்சல் பண்ணால் என்ன வரும்? 10 இருக்குது. இப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். இப்போ ஏ ஈக்குவல் 0.9 அப்படின்னா இப்போ 9 வகுக்கும் போது புள்ளி வச்சு 0 சேர்ப்போம். 9 90 டிவைட் பை 10 இன்ட்டு 9 90, 0.9. சரிங்களா? அதுதான் எடுத்து எழுதியிருக்கோம். இப்போ ஏவோட மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. இதை வச்சு பியோட மதிப்பு கண்டுபிடிக்கலாமா? இப்போ ஏ ஈக்குவல் 0.9. என்ன பண்ணலாம்? சமன்பாடு 1 சமன்பாடு 2 எதில் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணும்போது பாருங்கள், என்ன 1இல் பிரதியிடும் போது ஒன்றாவது சமன்பாடு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 35a plus B equal 56. இப்போ ஏன்ற இடத்துல வந்து 0.9 அப்ளை பண்ணும்போது 35 புள்ளி 0.9. சரிங்களா? பெருக்கல்ல ப்ளஸ் பி ஈக்குவல் 56. இதை கூட்டலாமா? கூட்டும் போது என்னாகும்? 35 0.9ஐயும் கூட்டும் போது நமக்கு 30 பாருங்க, 35 9ஐயும் பெருக்கும்போது நமக்கு 315ன்னு வருது. ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். புள்ளி வச்சா 31.5. இப்போ எடுத்து 31.5 இரண்டுத்தையும் பெருக்கணுங்கண்ணா. ப்ளஸ் பி ஈக்குவல் 56. நமக்கு பி மட்டும்தான் வேணும். அப்போ என்ன பண்ணலாம்? இந்த ப்ளஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா 31.5ன்னுட்டு இதை வந்து இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் ஆகுது மைனஸாக மாறுமா? பி ஈக்குவல் 56 மைனஸ் 31.5. இப்போ லிஸ்ட் பண்ணும்போது 56 இங்கே 31.5, இதுமாரிலாம் இங்கே 0 தான் அர்த்தம். அப்போ 5 இங்கே 10 ஆகுமா? 10 5 கழிச்சா என்ன வரும்? 5 5 இருக்கு 1 கழிச்சா என்ன வரும்? 4 இங்கே 2. ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சு 24.5. 24.5 இது பீனோட மதிப்பு. சரிங்களா? இப்போ தேர்ட் சப்டிவிஷன் பாருங்கள். இந்த முன்னங்கையோடைய நீளம் கொடுத்துட்டாங்க 40 சென்டிமீட்டர்னுட்டு. அப்போது அது முழங்கையோட நீளம்னா நம்ம 40ன்னு எடுத்துப்போமா? இதை வச்சு ஹைட் அங்குலம் கேட்டிருக்காங்க, உயரம் எவ்வளோ நீட்டு. இப்போ முன்னங்கையோட நீளம் 40. அப்போது ஹைட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். ஏ வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் ஆல்ரெடி 0.9 நீட்டு. பியும் அதே போல் வந்து 24.5 நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இதெல்லாம் அப்ளை பண்ணாங்கன்னா ஒய் கிடச்சிருமா? இதெல்லாம் கொஷினில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா ஒய் ஈக்குவல் ஏஎக்ஸ் ப்ளஸ் பின்னுட்டு. இதில் அப்ளை பண்ண போகிறோம். சரிங்களா? அப்போது ஒய் நமக்கு தெரியாது, கண்டுபிடிக்கணும். ஏ வந்து 0.9, எக்ஸ் பார்த்தீங்கன்னா 40ன்னு கொடுத்துருக்காங்களா, ப்ளஸ் பி எவ்வளோ 24.5. இப்போது 0.9 40 பெருக்கும்போது நமக்கு என்ன ஆகும்? 9 இன்ட்டு 40, 9னா 36, 40 கறதுனால 0 போடுவோமா? ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சு அந்த 0 நமக்கு போயிருமா? 36 மட்டும் வரும்.
ப்ளஸ் 24.5. சரிங்களா? இப்போது இந்த கூட்டமாக பாருங்கள், 36, 24.5. இது எதுவுமே வந்து 0 இருக்கும். இப்போ அப்படி தான் வரும் நமக்கு. 5 பாயிண்ட்டு 6 4 கூட்டினா 10, மீதி 1 6. இதுக்கு என்ன ஆன்சர்? 60.5. இப்போ ஒய் என்ன? எக்ஸ் 40னா ஒய் 60.5. சரிங்களா? அடுத்து பாருங்க, ஃபோர்த் சப்டிவிஷன். இப்போ நீங்கள் இது வந்து எடுத்து எழுதிக்கலாம். உயரம் ஒய் ஈக்குவல் 60.5 அங்குலம். எடுத்து எழுதினாலும் சரி, இல்லை இதோட நீங்கள் ஸ்டாப் பண்ணாலும் ஓகே தான். ஃபோர்த் சப்டிவிஷன் இதில் வந்து எக்ஸு நமக்கு தெரியல, அந்த முன்னங்கை அவருடைய நீளம் நமக்கு தெரியல. ஆனால் வந்து உயரம் பார்த்தீங்கன்னா 53.3 கொடுத்துட்டாங்க. ஏ வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் 0.9ன்னுட்டு, பி கண்டுபிடிச்சிருக்கோம் 24.5ன்னு. இது மூணு வேலையும் அப்ளை பண்ணும்போது நமக்கு எக்ஸ் கிடச்சிருமா? இப்போ ஒய் ஈக்குவல் ஏஎக்ஸ் ப்ளஸ் பியில் அப்ளை பண்ணலாமா? ஒய் என்ன? 53.3 ஈக்குவல் ஏ என்ன? 0.9, எக்ஸ் நமக்கு தெரியாது, அப்படி வச்சுக்கலாம். ப்ளஸ் பி என்ன? 24.5. இப்போது 53.3 இங்கே ப்ளஸில் இருக்க 24.5 இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸில் வருமா? மைனஸ் 24.5ன்னு இங்கே நான் பெருக்கும்போது 0.9 எக்ஸ்னு வரும். இப்போ இதை வந்து கழிக்கலாமா? 53.3லேருந்து 24.5 கழிச்சாங்கன்னா என்ன வரும்? இது வந்து சின்னதாக இருக்குது, அதனால் இங்கே 2, இங்கே 13 வருமா? 13ல் 5 போயிடுச்சுன்னா 8. அடுத்து பாருங்க, 2க்கு 4 இருக்குது. பக்கம் எடுக்கும்போது இங்கே 4 வரும், இங்கே 12ன்னு வரும். 12ல் 4 போச்சுன்னா 8, இங்கே 4 இருக்குது, 2 இருக்குது, கழிச்சா என்னங்க 2. அப்போ 53.3லேருந்து மைனஸ் 24.5 கழிக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? 28.8 ஈக்குவல் 0.9 எக்ஸ். நமக்கு எக்ஸ் மட்டும் தான் வேணும். எக்ஸ் மட்டும் வச்சுட்டு 0.9 இந்த பக்கம் வந்துச்சுன்னா பெருக்கல் இருக்கிறது வகுத்தில் ஆகுமா? மல்டிப்ளேஷன் வந்து டிவிஷனில் வரும். இப்போ 28.8 டிவைட் பை 0.9 ஈக்குவல் எக்ஸ். சரிங்களா? இது மாற்றி எழுதிக்கலாம். எக்ஸ் ஈக்குவல் 28.8 டிவைட் பை 0.9. இப்போ இங்கே ரெண்டு பக்கமும் மேலேயும் கீழேயும் பாருங்கள், ஒரு ஸ்தான் தள்ளி புள்ளி வச்சுருக்காங்க. அப்போ என்ன பண்ணலாம்? மேலேயும் கீழேயும் 10ஆல் பிரிக்கலாமா? பிறகு நமக்கு அந்த புள்ளி ரிமூவ் ஆகிடும். ஸோ நமக்கு வந்து டிவிஷன் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். அதுக்காக பெருக்கிறோம். எக்ஸ் ஈக்குவல் இப்போது பெருக்கினா என்ன வரும்? 28, இந்த புள்ளி 8ன்னு இருக்குது. இங்கே 0 ஆட் பண்ணும்போது ஒரு ஸ்தான் தள்ளி புள்ளி வச்சிங்கன்னா நமக்கு 288 வருமா? அதே போல் சேம் என்ன 9 மட்டும் வரும். சரிங்களா? இப்போ கேன்சல் பண்ணும்போது ஒரு 9 9 3 27, 9 9 2 18. அப்போ எக்ஸ் ஈக்குவல் 32. சரிங்களா? இப்போது ஃபைனலாக எடுத்து எழுதிடுங்க. முன்னங்கையின் நீளம், முன்னங்கையின் நீளம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ? எக்ஸ் ஈக்குவல் 32.